வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி வாழைப்பூ ஃப்ரை பார்க்க போகிறோம். அதாவது வாழைப்பூ பஜ்ஜின்னு சொல்லலாம், வாழைப்பூ பக்கோடான்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இன்றைக்கி banana flower fry தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா பெண்களுக்காகவே ஒரு அதி மருந்து மாதிரி இருக்கக்கூடியது தான் இந்த வாழைப்பூ. ஸோ பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூடைய பயன்பாடுகள் பார்த்திங்கன்னா ஸ்பெஷலி பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கு அந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய அந்த கட்டிகள், அந்த மெனோபாஸ் டைமில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் டைமில் வரக்கூடிய பிரச்சனை, இது எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த வாழைப்பூ இருக்குது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா நான் வந்து ரொம்ப சின்ன பூவாக ஒன்று எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப முத்தின பூவாக இருந்தாலும் அது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும், பட் அதுவுமே நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சின்ன பூவை எடுத்திருக்கேன். இதை எப்படி வாஷ் பண்ணணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வாழைப்பூவில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு, அந்த தொப்புள்னு சொல்லுவோம், ரெண்டுத்தையுமே எடுத்துட்டு அதை நல்லா ஒரு பேனில் போட்டு கொஞ்சம் தயிர் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிட்டணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 வாஷ் பண்ணால் போதும். கொஞ்சம் இந்த சிவப்பு சுவை வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து அது போகும். ஆனால் வாழைப்பூவில் ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று ஒன்று ரொம்ப கசப்பாக இருக்கும், ஒன்று வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கும் போதே அதை பிரித்து ஒரு பூவை எடுத்து கொஞ்சம் கடிச்சு பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் தெரியும். அந்த மாதிரி பூ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதை வாஷ் பண்ணி பிழிஞ்சு எடுத்து நம்ம தனியாக வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த பஜ்ஜி மாவு ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் கடையில் விற்கிற பஜ்ஜி மாவு ஒரு சக்தியோ ஆச்சியோ நீங்கள் அதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாட்டி வீட்லேயே நார்மலாக நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, சென்னா பவுடர் 2 டேபிள் ஸ்பூனு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அரிசி மாவு ஒரு half teaspoon, red chilli powder. நான் இன்றைக்கி வந்து அரிசி மாவுக்கு பதிலாக கொஞ்சம் வீட்டில் அரைச்ச இட்லி மாவு, இட்லிக்கோ தோசைக்கோ அரைச்ச மாவு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். ஸோ அதுவுமே கொஞ்சம் நல்லா வந்து பஜ்ஜிக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரெட் சில்லி பவுடர் சொல்லிட்டோம், சால்ட்டும் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் கொஞ்சம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இதில் போட்டு வந்து நம்ம அந்த மசாலா மிக்ஸுக்கு ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக அஜ்வானும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தால் அதையுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக வெல்லத்துண்டு, அதாவது வெல்லம் கொஞ்சம் எப்போவுமே எல்லாத்துக்குமே எல்லா டிஷ்ஷுக்குமே கொஞ்சம் வெல்லம் சேர்க்கும் போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸ்வீட் டேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு காரக்குழம்புலலாம் வெல்லம் போடுற மாதிரி இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது பார்த்திங்கன்னா நான் வந்து பஜ்ஜி மாதிரி போட்டிருக்கேன், அதே மாதிரி பக்கோடா மாதிரியும் போட்டிருக்கேன். நல்லா திக்கு கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாவோட அந்த வாழை பூவை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட ஆட் பண்ணுறோம். ஸோ அப்படியே நீங்கள் தண்ணியாக எடுத்துகிட்டு பிழியாமல் போட்டிங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும் மாவு, அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் குடிச்சிரும். அதனால் நல்லா இப்படி வந்து தண்ணியை ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்து இப்போவுமே ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுக்கலாம். அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பக்கோடா மாதிரி போட போகிறோம். இல்லை நீங்கள் பஜ்ஜி மாதிரி வேணும் அப்படின்னாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு ஒரு பூவாக எடுத்து அதில் துவைச்சியுமே நம்ம வந்து போடலாம். ஸோ இருக்கிற பூவை எல்லாத்தையுமே நம்ம பிழிஞ்சு இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டோம் பாருங்கள். ஒரு 5 to 7 minutes வந்து எப்போவுமே அது ஊற டைம் கொடுக்கணும். வாழைப்பூ வந்து இந்த மசாலா, அந்த பஜ்ஜி மசாலா மாவோடு நல்லா ஊறட்டும். இப்போது இதுக்கு நடுவில் நம்ம ஒரு பேனில் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்ச உடனே இப்போ நம்ம அந்த பஜ்ஜி மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பூவை பஜ்ஜி மாவோட அதுவுமே நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம எடுத்து உதிரி உதிரியாக போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டுனாலும் நம்ம அடுத்தது போட்டு வச்சுருக்கோம். இந்த பக்கோடா மாதிரி போட்டுட்டு ஒரு ஒரு பூவாகவுமே போட்டு காமிச்சிருக்கோம். இது பார்த்திங்கன்னா டக்குன்னு பொரிஞ்சிரும். இந்த பூ ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால மாவில் போட்டு பிணைஞ்சி ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கிறதால டக்குன்னு குக் ஆகிடும். ரொம்ப நேரம் நீங்கள் ஆயிலில் போட்டிங்கன்னா ரொம்ப அப்புறம் கருகி போயிடும், கலர் மாறி போயிடும், டேஸ்ட்டுமே மாறி போயிடும். ஸோ ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டுட்டு வித்தின் ஒரு 1 மினிட்டுக்குள்ளே திருப்பி போட்டு எடுத்துடலாம். நம்ம பார்த்திங்கன்னா இது வந்து மொறு மொறுன்னு நல்லா வந்து அவ்வளோ ஒரு மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாழைப்பூ யூஸ்வலி ஒரு கூட்டு பண்ணலாம், பொரியல் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன பசங்க சாப்பிட மாட்றாங்க, அவங்களுக்கு கொடுக்கணும், இந்த வாழைப்பூலாம் உடம்புல சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்கோடா போட்டு இல்லைனா ஒரு ஃப்ளவர், அதாவது இந்த banana flower fry மாதிரி போட்டு நீங்கள் கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா லுக்கிங் வைஸ் பார்த்திங்கன்னா ஒரு நெத்திலி வந்து பொரித்து வச்சுருக்க மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு, லுக்கிங்கே அப்படி தான் இருக்கும். அதனால் இது வந்து வெஜ்ஜு நெத்திலி அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. இதை பார்த்திங்கன்னா ஒரு நெத்திலி மீனை பொரிச்ச மாதிரியே இருக்குது பாருங்கள், நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள் கலருமே. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்படியே வந்து ஹாட்டாக வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு ரைஸோடையோ இல்லை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம், ஒரு ரைஸ் சாப்பிட்லாம். இதே மாதிரி பொரிச்சே நம்ம குழம்புமே வைக்கிறாங்க. இந்த மாதிரி பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துகிட்டு நார்மலாக ஒரு காரக்குழம்பு செய்யும்போது அதை குழம்பாவுமே நம்ம செய்யலாம். ஸோ இப்போ நான் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு ஃப்ளவராக பொரித்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் பஜ்ஜி மாவில் துவைச்சி எடுத்துகிட்டு போட்டுக்கலாம். இதுவுமே டக்குன்னு குக் ஆகிடும். அதனால் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டக்குன்னு திருப்பி போட்டு எடுத்துக்கலாம்.
ஸோ நல்லா ஹெல்த்தியான ஒரு banana flower fry பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களுமே இதை ட்ரை பண்ணுங்க. இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாழைப்பூவில் வந்து நீங்கள் இன்னுமே வந்து அது தோலில் கூட நம்ம சட்னி பண்ணலாம். ஸோ வரும் வாரங்களை நம்ம அதையுமே செஞ்சு காமிப்போம். கூட்டும் பண்ணலாம், இதில் பொரியலும் பண்ணலாம். ஸோ எந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றத வரும் வாரங்களில், அதாவது வரும் வாரம் வீடியோவில் வந்து நம்ம அதை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.